ஹாய் மக்களே, வணக்கம். ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் ப்ளஸ் யூஸ்ஃபுல்லான டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்கியிருக்கோம். ஸோ அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு ஒரு சில பேர்த்துக்கு தெரியறதில்ல. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னா, நான் வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து நான் என்னென்ன ட்ரகிள் வந்து ஃபேஸ் பண்ணேன், ஸோ அதுலேருந்து எப்படி மீண்டு வந்தது, ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதன் மூலமாக நம்ம எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஓடுதா, ஸோ இன்னொரு ஒன் இயர் சேர்த்து ஓட வைக்கலாம். ஸோ அதுதான் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ அது நேற்று ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, ஸோ அதை பற்றி வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ என்னென்னா வந்து இப்போ பெட்ரோல் வெஹிக்கிள் வந்து நம்ம பிறந்ததுலேருந்து ஓட்டிகிட்டு இருக்கோம். ஸோ அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிற வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும். காலப்போக்கில் நம்ம பார்த்து பார்த்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்காங்க, அப்பா அம்மா வச்சுருந்து, ஸோ அது எப்படின்னு தெரியும். பட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இப்போ கொஞ்ச கால சமயத்தில் இப்போ வந் ஃபஸ்ட்டு வந்து வந்துட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட் இந்த அளவுக்கு ஃப்யூச்சர் வந்து ஃபஸ்ட்டு வரல. ஸோ இப்போ வர வர என்னன்னா பேட்ரிஸோட டெக்னாலஜிஸ் அட்வான்ஸ் வந்துகிட்டே இருக்குது. பட் நம்ம அதை யூஸ் பண்ண தெரிஞ்சிக்கல. ஏன்னா இன்னொரு இப்போ ஸ்டார்டிங்காக இருக்குன்னா இன்னொரு அஞ்சு ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் தெரிஞ்சிடும், ஓகே இப்படி தான் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ நான் எடுத்த ஒரு ஒன்றரை வருஷத்தில் நான் என்னென்ன ட்ரகிள் வந்து ஃபேஸ் பண்ணேன், ஸோ அதை பற்றி தான் உங்களுக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓலாவுக்கு மட்டும் இல்லை, எல்லா எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கும் சேம் ப்ரொசீஜர் தான். பார்த்தீங்கன்னா நான் நோட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் கிட்டத்தட்ட உட்காந்து. ஏன்னா நான் சொல்ல போகிற விஷயங்கள் நான் ஒரு ஃப்ளோவில் வந்து மறந்துடலாம். ஏன்னா ஒரு நான் ஒரு இருபது பாயிண்ட் கொண்டு வந்தேன்னா நான் கேமரா முன்னாடி உட்காந்து வீடியோ பண்ணுறப்ப எனக்கு பத்து பாயிண்ட் தான் ஞாபகம் இருக்குது, பத்து பாயிண்ட் ஞாபகம் இருக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா, சரி உட்காந்து எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, ஸோ பேட்ரி லைனில் ஒர்க் பண்ணுறவங்கக்கிட்ட, இதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி எடுத்தவங்கக்கிட்ட, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எல்லாத்திட்டையும் நான் ஒரு சஜஷன் கேட்டேன். ஸோ எனக்கு சொல்லுங்கள், இது மாதிரி நான் வீடியோ போட போகிறேன், எனக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் நம்ம வியூவர்ஸ்க்கு ப்ளஸ் புதுசாக வாங்க போகிறவங்களுக்கு இல்லை வாங்கணும் உங்களுக்கு அப்படின்ட்டு. ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணேன். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்ல போகிறேன். ஏன்னா ஒரு ஒரு இருபது பாயிண்ட் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன், ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்க இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கிங்க, இல்லை நான் புதுசாக இப்போ தான் வாங்க போகிறேன், இல்லை இப்போ தான் வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு என்னென்னா பேட்ரி. இப்போ ஆக்சுவலி நம்ம எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு மெயினான ஒரு மேஜர் ஒரு எயிட்டி பர்சன்ட் பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பேட்ரி மட்டும்தான், ப்ளஸ் சார்ஜர். ஸோ இது ரெண்டும் தான் வந்து ஓடுது. இது இல்லைனா அந்த வண்டி வந்து ஜஸ்ட் ஒரு சும்மா ஒரு நார்மல் ரெண்டு டயர் இன்ஜின் மட்டும்தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஸோ இதை நம்ம பேட்ரி லைஃப்பை ஒரு என்ன சொல்கிறது, இப்போ நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணினால் ஒரு அஞ்சு வருஷம் ஓடுற வெஹிக்கிள் ஒரு அஞ்சு வருஷம் ஒரு ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடுதுன்னா நம்ம இன்னொரு பத்தாயிரம் கிலோமீட்டர் சேர்த்து ஓட வைக்கலாம், ஒரு இருபதாயிரம் கிலோமீட்டர் சேர்த்து ஓட வைக்கலாம். நம்ம கிட்ட தான் இருக்குது. First maintenance.
பேட்டரியோட மெயின்டெனன்ஸ் என்னென்னா, இப்போ நம்ம சார்ஜிங் போகிறோன்னு வச்சுங்களேன், ஒரு ஆக்சுவலி ஒரு லைஃப் சைக்கிளுங்கிறது பார்த்தீங்கன்னா ஜீரோ டு ஹண்ட்ரட் தான் ஒரு லைஃப் சைக்கிள். ஸோ அந்த லைஃப் சைக்கிளை இப்போ நம்ம பிலோ ஜீரோக்கும் போக மாட்டோம், எபோ ஹண்ட்ரட் போவோம். ஏன்னா நானே ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் போனேன். ஏன்னா எனக்கு தெரியல, ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓகே எப்பவுமே ஃபுல்லாக இருக்கணும், எனி டைம் நம்ம எங்கேயாச்சும் வெளியே போவோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த தப்பை நான் பண்ணினேன். என்னோடய பிரதரை வந்து சப்பு சப்புன்னு வச்சு இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, ஸோ பேட்டரிங்கை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். நான் ஃபஸ்ட்டு ஒரு முந்நூறு கிலோமீட்டர்லேயே எனக்கு அவர் சொல்லி கொடுத்தான். ஸோ எனக்கு சொன்னதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ ஆக்சுவலி ஃபஸ்ட்டே போட்டிருக்கணும், எனக்கு இதெல்லாம் போடணுமா எல்லாம் தெரியணுமே நினச்சிட்டு இருந்தேன். பட்டு நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்குறப்ப ப்ளஸ் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வச்சுங்க சித்தி சித்தப்பாலாம் எடுத்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இருக்கிறப்ப அவங்களுக்கு தெரியல, என்னை கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கே இப்போ மிட் வேரியன்ட் இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் எடுத்திருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு தெரியலங்கிறப்போ ஸோ ஒரு நம்ம வீடியோவாக பண்ணலாம். தயவு செஞ்சு யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்க வேணாம். ஏன்னா இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இல்லைனாலும் இல்லை இந்த வீடியோ பார்க்குற அம்மா அப்பா சித்தி சித்தப்பா தம்பி பிரதர்ஸ் என்னோட நம்ம இன்ட்ராக்ட் மூலமாக ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். நீங்களும் பாருங்கள். இன்கேஸ் நீங்களும் எடுத்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சார்ஜிங் பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப் சைக்கிளுங்கிறது வந்து ஜீரோலேருந்து ஹண்ட்ரட் போடுறோம் அப்படின்னா அதுதான் ஒரு லைஃப் சைக்கிள். ஸோ நம்ம அப்படி போட மாட்டோம், ஏன்னா ஒரு இருபது கீழே வந்தாவே போட்டுக்குவோம். அதே மாதிரி ஹண்ட்ரட் வந்து எப்பவுமே ஃபில் பண்ண வேண்டாம், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ஸோ என்னென்னா ஒரு இருபதுக்கு உள்ள இருபது பர்சன்டேஜ் வர்றப்ப சார்ஜ் போட்டுக்குவாங்க. ஒரு எண்பது டு எண்பத்தஞ்சு மேக்ஸிமம் தொண்ணூறு வரைக்கும் சார்ஜ் போட்டுக்குவாங்க. நான் வந்து ஆக்சுவலி நான் வந்து ஒரு தொண்ணூறு டு தொண்ணூற்றி ரெண்டு வர்றப்ப நான் ஆஃப் பண்ணிக்குவேன். மேக்ஸிமம் தொண்ணூறு தான் வச்சுக்குவேன். அதுக்குள்ளே மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேட்டரியோட லைஃப் சைக்கிள் ப்ளஸ் ஆக்சுவலி நம்ம பைக்கில் பார்த்தீங்கன்னா ரீஜென்ரேட்டும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ நம்ம பிரேக் பிடிக்கிறப்ப அதுலேருந்து ஒரு பவர் போய் நம்ம பேட்டரிக்கு ஸ்டோரேஜ் ஸ்டோர் ஆகும். ப்ளஸ் அதுதான் வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு அஞ்சு கிலோமீட்டர் ஒரு ஆறு கிலோமீட்டர் ரிட்டன் பவர் கொடுத்து நம்ம இன்னும் கொஞ்சம் மூவ் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஸ்டோரேஜ் வேணும். இப்போ நீங்கள் ஹண்ட்ரட் ஃபுல் பண்ணி ஓட்டிகிட்டே இருக்கீங்கன்னா ரீஜென்ரேட்டிவ் எங்கே போய் ஒர்க் ஆகும்? ஒர்க் ஆகாது. ஸோ அது மேபி பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தில் கண்டினியூஸாக நீங்கள் ஃபுல் அவுட் பண்ணுறப்ப ஃபெயிலியர் ஆக வாய்ப்பு இருக்குது. இது வந்து எனக்கு வந்து என்னோடய பிரதர் சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஓ இப்போ இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி. ஸோ ரெண்டாவது பாயிண்ட்டு, ஓவர் நைட் சார்ஜ் போட வேண்டாம். நீங்கள் ஒரு மார்க்கெட்டிங் பர்சனோ இல்லை ஒரு ஆஃபீஸ் வரீங்களோ, கோ ஆக்சுவலி என்னோடய வீடு கோபி, திருப்பூர் வரணும், டெய்லி ஒரு நூறு கிலோமீட்டர் ஓட்டுற போடனே சார்ஜ் போடல அப்படின்ட்டு அந்த தப்பு பண்ண வேணாம். ஓவர் நைட் சார்ஜ் போடுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். எனி எப்பாச்சும் ஒரு டைம் பண்ணலாம், அதை அவாய்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா அதை ஒரு பேட்ரிக்கு சார்ஜிங் உண்டானது அது ஒரு லைஃப் ஒரு நல்ல ஒரு எனர்ஜியே கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டிகிட்டு இருக்கீங்க. இப்போ இன்கேஸ் இப்போ ஒரு மணி ரெண்டு மணின்னு வச்சுக்கோங்களேன். நான் ரெண்டு மணிக்கு வந்து வெளியே போயிட்டு வந்துட்டேன், ஒரு எண்பது கிலோமீட்டர் ஓட்டியாச்சு. நான் ரிட்டன் வந்து இன்னொரு இன்னொரு ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டினா நீங்கள் போயிட்டு வந்தோடனே சார்ஜ் போடுவீங்க பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு வந்து உடனே வந்து சார்ஜ் போடுவீங்க. அந்த தப்பை பண்ண வேணாம். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து செல்ஸு ஹீட்டாக இருக்கும்.
ஆக்சுவலி பேட்ரி எப்போ வெடிக்குதுன்னா டெம்பரேச்சர் அதிகமாகிறப்ப தான் அந்த செல் செல் செல்கள் வந்து வெடிக்க ஆரம்பிக்குது. மேக்ஸிமம் செல் அவ்வளோ சீக்கிரம் வெடிக்காது. என்னென்னா ஒரு சின்ன ஹோல்ஸ் வந்தாலும் அந்த ஹோல்ஸ் மூலமாக அந்த பவர் பேக் பண்ணதை வந்து வெளியே ரிலீஸ் பண்ணிடும். ஸோ ஒரு செல் இருந்தால் பரவாயில்ல, அதில் ஆக்சுவலி மல்டிபிள் ஆஃப் செல்ஸ் இருக்குது. ஸோ எல்லா செல்லும் வந்து ஒரு சின்ன சின்ன ஏர் ஹோல்ஸ் ரிலீஸ் பண்ணுறப்ப ஒரு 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 சில இடத்துல ஃபயர் ஆகிறப்ப வெடிக்கிறதா வந்து அது அந்த பேட்ரி போடாத வெடிக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா. ஸோ பேட்ரிலாம் இருக்கிறப்ப நான் கேட்டது இந்த நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னது. ஸோ நீங்கள் ரன்னிங் போயிட்டு வந்து உடனே சார்ஜ் போட வேண்டாம். ஏன்னா நம்ம ஓலாவில் பொறுத்த வரைக்கும் motor temperature plus battery temperature டிஸ்பிளேல காமிக்குது. ஏன்னா மற்ற வெஹிக்கிளில் காமிக்குது இல்லைன்னு தெரியல, நம்ம ஓலாவில் வந்து மூவைஸ் ஃபோரில் அப்டேட்டில் காமிக்குது. அதை பார்த்துக்குங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து சார்ஜ் போடுங்க, ஓகேங்களா? தயவு செஞ்சு. ஏன்னா அந்த தப்பை நான் பண்ணினேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்லேயே நான் இந்த விஷயத்தை எல்லாமே சார்ட் அவுட் பண்ணி இப்போ ஒரு பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன்னா ஆக்சுவலி பேட்ரி லைஃப் ஒரு ஒரு நல்ல ஸ்டேபிள் இருக்கும். இப்போ நீங்கள் புதுசாக வண்டி எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த வீடியோ இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு வச்சுங்களேன். ஏன்னா நான் ஒரு உங்களுக்கு ஒரு அண்ணனோ தம்பியோ வந்து சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சார்ஜ் போடுறீங்க இல்லையா, ஓவர் நைட் சார்ஜிங் சொன்னீங்களா, ஆக்சுவலாக அதுக்குள்ள ஒரு ஸ்மார்ட் ப்ளக் ஒன்று யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இன்டர்நெட் மூலமாக. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அந்த ஸ்மார்ட் ப்ளக் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இப்போ எடுத்துகிட்டு வரல, வண்டியில் இருக்குது. வண்டி ஒய்ஃப் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இல்லைனா அதை காமிச்சிருப்பேன். அந்த ஸ்மார்ட் ப்ளக் வந்தீங்கன்னா ஒரு seven hundred to eight hundred தான் இருக்கும். ஸோ அந்த ஸ்மார்ட் ப்ளக் வந்து கியூபோர்டு இருக்குது. நான் நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் அமேசான்லேயும் கூட சர்ச் பண்ணலாம். கியூபோ ஸ்மார்ட் ப்ளக்னு போட்டிங்கன்னா ஆக்சுவலி நிறைய ப்ராடக்ட் இருக்குது. அது ஆக்சுவலி நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து எனக்கு முன்னாடி வாங்கியிருந்தாப்புல, அவன் வந்து சொன்னாப்புல இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது வந்து என்னன்னா அந்த ப்ளக் என்னடா காப்பாற்ற போகுது அப்படின்னு மாதிரி நான் அவனை ஓட்டிக்கிட்டு இருந்தோம். ஸோ அதனோட ரியாலிட்டியை அவங்க வீட்டுக்கு போய் அவன் ஒரு டைம் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப தான் ஓகே இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, ஸோ இதை நம்ம கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்ட்டு. என்னென்னா அதில் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி ஒரு நார்மல் ப்ளக் தான், அதை ஒய்ஃபை மூலமாக இன்டர்நெட் கனெக்ட் பண்ணிட்டோம்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நான் வண்டிங்களை வ வண்டியில் வந்துட்டு உடனே சார்ஜ் போடக்கூடாது, ஒரு ஆஃப் அன் ஹவர் சார்ஜ் போடணும். ஸோ நம்ம ஆஃப் அன் ஹவரில் மறந்துடுவோம். இன்கேஸ் மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு ஒன் ஹவருக்கு வச்சுக்கோங்க. ஸோ அதில் என்ன பண்ணலான்னா டைம் செட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த டைமில் தான் ஆன் ஆகணும், இந்த டைமில் தான் ஆஃப் ஆகணும். ஆஃப் ஆகிற டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சார்ஜ் போடுறப்பவே நம்ம டிஸ்பிளேல காமிக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் எத்தனை மணிக்கு சார்ஜ் ஆகணும். அதுலேருந்து ஒரு ஒரு இருபது நிமிஷத்தை கம்மியாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு நைன்ட்டிக்கு மேலே சார்ஜ் ஆகிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கும். ஏன்னா எயிட்டி வரைக்கும் ஸ்பீட் ஆயிரும், எயிட்டி டு ஹண்ட்ரட் வந்து டைம் ஆகும். ஸோ அந்த நைன்ட்டிக்கு உள்ளே வர்றப்போ ஒரு ஆஃப் அன் ஹவரோ இல்லை ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேக்ஸிமம் வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக ஒரு நைன்ட்டி டூ அது வரைக்கும் போகும், அது சும்மா ஒரு ஆஃப் அன் ஹவர் அதுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. ஸோ இதை ஆன் பண்ணி ஒய்ஃபை ஆன் பண்ணிட்டோம்னா அதுவும் ஆன் பண்ணிப்போம், அதுவும் ஆஃப் பண்ணிக்கணும். நம்ம ஆள் இருக்க தேவையில்லை, ஓவர் நைட் சார்ஜிங் போட தேவையில்லை. நீங்கள் போட்டு விட்டா எனக்கு ஒரு பதினொரு மணிக்கு ஆஃப் ஆகணுமா, ரெண்டு மணிக்கு ஆஃப் ஆகணுமா, ஆட்டோமேட்டிக்காக அதை ஆஃப் பண்ணிக்க, தொந்தரவே கிடையாது. சார்ஜருக்கும் சேஃப்டி, வண்டிக்கும் சேஃப்டி. அந்த எட்நூறு ப்ளக்கு வந்து அந்த ஒன்றரை லட்ச ரூபா ப்ளக் வண்டியை காப்பாற்றுதுன்னா, ஸோ நான் நான் ஃபஸ்ட் நம்பரை ஓட்டிகிட்டு இருந்தேன். பட் அதை தான் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இது ஃபஸ்ட்டே தெரியலையாடா அப்படின்ட்டு. ஸோ உங்கள் நீங்களாம் லக்கி பர்சன்ஸ். ஏன்னா நீங்கள் வண்டி எடுக்க போகிறீங்களோ இல்லை எடுத்திருக்கீங்களோ இப்போ தான் எடுத்திருக்கீங்களோ, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அதை பற்றி ஃபுல் எக்ஸ்பிளைன் வீடியோ நெக்ஸ்ட்டில் போடுறேன். எனக்கு இருந்ததாக காமிச்சிருப்பேன். ஆக்சுவலாக நான் சைடில் வேணால் போடுறேன் கியூபோ ஸ்மார்ட் ப்ளக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வண்டியை நீங்கள் ரன் பண்ணிட்டு போகிறப்ப அதிகமாக வெயிலில் நிறுத்த வேணாம். நான் சொல்கிறேன், டெம்பரேச்சர் அதிகமாக இருப்போ தான் பேட்டரி வெடிக்க வந்து. ஸோ நீங்கள் போகிறீங்க, எனக்கு ஆஃப் அன் ஹவர் தான், பத்து நிமிஷம் தான் அப்படின்னா வெயிலில் நிறுத்தவே வேணாம். தயவு செஞ்சு பெட்ரோல் வெஹிக்கில் இருந்தால் கூட பரவாயில்ல, பெட்ரோல் வெஹிக்கில் நிறுத்த வேணாம். ஏன் நம்ம வண்டி அவ்வளோ தூரம் போயிட்டு வெயில் நிறுத்திட்டு. ஸோ ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் பக்கத்துலேயோ இல்லை கொஞ்சம் தூரமாகவோ ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நிழல் நிறுத்திட்டு போங்க. அதுதான் நம்ம சேஃப்டி. ஏன்னா ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து வெடிக்குது, வெயிலில் நிறுத்தா வெடிக்குன்னு சொன்னாங்கன்னா ஒரு மேபி பாசிபிலிட்டி இருக்கலாம். பட் எதுக்கு வந்து நம்ம காசு நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இஎம்ஐயில் எடுக்கிறாங்கன்னா ஃபுல் காசு கொடுத்து எதாவது இருக்க போகிறதில்ல, இஎம்ஐ பெட்ரோல் காஸ்ட் இஎம்ஐ கட்டிக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் எடுத்தேன். நீங்களே எடுத்திருப்பீங்க. ஸோ அதை வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் நீங்கள் ஒரு மலையில் ஓட்டுறீங்க அப்படின்னா போன உடனே வெஹிக்கிள் ஃப்ரண்ட் வீலோ பேக் வீலோ அந்த சேறு சகதியில் இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. பெட்ரோல் வெஹிக்கிளாக இருந்தாலும் சரி, எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக இருந்தாலும் சரி, டிஸ்கெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து தான் கொஞ்சம் லைஃப் லாங் ஒரு கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் ஓட்டுறதுன்னு ஒரு ஒன் இயர் சேர்ந்து வரும். அது அது ஒரு மெயின்டெனன்ஸாக சின்ன ஒரு ஒரு டப்பா தண்ணியில் வந்து ஒன்றும் பெரிய விஷயம் ஆக போகிறதில்ல. ஸோ அது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ க்ளீன் பண்ணுங்க. ஆக்சுவலி ஃபைபர் பாடி தான். நான்லாம் ரன்னிங்கில் போகிறப்ப என் வண்டிக்கு பக்கத்து வண்டிக்கு பார்த்தோம்னா ஏ நம்மளே இவ்வளோ பரவாயில்ல, இவ்வளோ சுத்தமாக வச்சிருக்கேன் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நல்லா டூ டேஸ் ஒன்ஸ் இல்லை த்ரீ டேஸ் ஒன்ஸ் தொடச்சிடுவேன். இல்லை க்ளீனிங் கிட்ட ஒரு இரநூறுவால இப்போ ஒரு பாக்ஸ் ஒரு ஒரு லிக்விட் இருந்துச்சுன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து டைம் துடைக்கலாம். ஸோ நம்ம வெஹிக்கிளை நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா அது ஃபைபர் தான், துருப்பிடிக்க வாய்ப்பு இருக்காது. எதுக்கு போயிட்டு போனோமா உட்காந்தோமோ சும்மா ஒரு ஃபோனை நம்ம நார்மலாக ஃபோனை நோண்டுற நேரத்தில் துடைக்கலாம். ஏன்னா அது இது ஒரு ஒரு எனக்கு ஏன்னா நான் இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அப்பப்போ தொடச்சிக்குவேன். அப்போ ஏன்னா நம்ம ஃப்ரண்ட் வீலில் தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்பேசஸில் நிறையா மண் ஒட்டி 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 அந்த பின்னாடி மக்கையில் ஜென்டூவில் வந்து உங்களுக்கு ஓப்பனில் தான் இருக்குது. சின்ன பெல்ட் எப்படி தான் காப்பாற்றுறதுன்னு தெரியல. ஆனால் ஜென் ஒன்லேயும் கூட ஃபுல்லாக மோல்டிங்கில் இருக்குது, எந்த பிரச்சனையும் இருக்காது, உள்ளே தள்ளி இருக்குது. ஜென் டூவில் ஓப்பனாக இருக்குது. தயவு செஞ்சு ஜென் டூலாக வாங்குறவங்க கண்டிப்பாக தயவு செஞ்சு அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா வெஹிக்கிள் நம்மளுது, போனாலும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாயோ மூணாயிரம் ரூபாயோ நம்ம காசு தான். சுத்தமாக வச்சுட்டா அதை காப்பாற்றலாமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு டைம் பிரேக் பேட் மாற்றுங்க. நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கு பிரேக் பேட் மாற்றுறது. இதெல்லாம் ஒரு மெயின்டெனன்ஸ். நம்ம வெஹிக்கிளை பாது இன்னும் அதிகமான மைல் கிலோமீட்டர் ஓடுறதுக்கான உள்ள சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய ஒரு செலவை குறைக்கும். பிரேக் பேட்ஸ் வந்து எவ்ரி ஒரு டென் தௌசண்ட் கிலோமீட்டருக்கு ஒரு டைம் மாற்றிக்குங்க. அப்போ தான் ரீஜென்ரேட்டிவ் நல்லாயிருக்கும். பிரேக்கும் நம்மளுக்கு அவசியம். அதெல்லாம் பார்த்தலாமா இல்லை தேவையில்லை. ரன்னிங்கெல்லாம் ஓட்டுறப்போ ஒரு இருபத்தி ஆறு கிலோமீட்டர் ஓட்டியிருந்தாங்க. அந்த மனுஷெல்லாம் பார்த்தா நான்லாம் எதுவும் ஓட்டலிங்க, எதுவும் மாற்றுனீங்க, அது வாட்டு போடுறதுங்க அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக தேயும், பிரேக் பேட் தேயும். அந்த வீடியோ பார்க்கலன்னா போய் நம்ம சேனல் இருக்கு பாருங்கள், பிரேக் பேட் மாற்றுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா air pressure. So every week வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாள்னாலும் சும்மா போகிறப்ப, ஏன்னா பெட்ரோல் பங்க் சைடு போகிறதில்ல, ஒரு ஏர் செக் பண்ணுங்கள் ஜஸ்ட்டு. ஏன்னா my ஏர் இல்லைனாலும் உங்களுக்கு மைலேஜ் ட்ராப் ஆகும். ஏன்னா டயர் ப்ரெஷர் கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு இழுவை திறன் அதிகமாக இருக்கிறப்ப மைலேஜ் குறையும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ஆக்சுவலி எல்லா வெஹிக்கிளும் இல்லை, இப்போ தான் கொண்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு சார்ஜ் போட்டுட்டு எங்கேயாச்சும் ஊருக்கு போகிறீங்க, பொங்கல் தீபாவளி இல்லை திடீர்னு ஏதாச்சும் டூர் போகிறோம் அப்படின்னா அந்த வெஹிக்கிள் எடுக்கலை அப்படின்னா அதில் வெக்கேஷன் மோடுன்னு ஒன்று இருக்கும், அதை ஆன் பண்ணிட்டு போங்க. ஸோ அது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா பேட்ரி டிஸ்சார்ஜ் ஆகாமல் இருக்கிறக்காக கொடுத்துருக்காங்க, ஓலாவில் கொடுத்துருக்காங்க. மற்ற வெஹிக்கிள் எப்படின்னு தெரில, இருக்கும் பாருங்கள். இல்லைனாலும் இன்கேஸ் மேபி ஃப்யூச்சரில் அப்டேட் கொடுக்கலாம் அதர் பிராண்ட்ஸ் எல்லாமே. ஸோ இதெல்லாம் நம்ம ஓஎஸ் மூவோஎஸ் ஃபோரில் கொடுத்துருக்காங்க. வெக்கேஷன் மோட் ஆன் பண்ணிட்டீங்கன்னா பேட்ரி இப்போ நார்மலாக ட்ரைன் ஆகும் கண்டிப்பாக. அதில் வந்து இன்கேஸ் ஒரு டூ டு த்ரீ பர்சன்ட் கம்மியாகும். ஏன்னா அதே மாதிரி நீங்கள் ஊருக்கு போகிறப்ப ஒரு முப்பது பர்சன்டேஜோ இல்லை அதர் அதர் பிராண்ட் சொல்கிற முப்பது பர்சன்டேஜோ இருபது பர்சன்டேஜோ ட்ரையில் வச்சு வண்டியை நிறுத்திட்டு போக வேண்டாம். ஏன்னா பேட்டரி பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ட்ரை ஆகும். ஸோ அது ட்ரை ஆகிறப்ப இப்போ நீங்கள் முப்பது பர்சன்டேஜ் போகிறீங்கன்னா டெய்லி ஒரு பர்சன்டேஜ் குறையுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து நாள் வரல என்ன ஆகும், இருபது பர்சன்டேஜ் வந்துடும். இரு சரி பத்து நாள் வரலாம் பத்து பர்சன்டேஜும் பண்ணலாம், இல்லை அதுக்கு எச்சாவும் போகலாம். ஸோ அப்போ இருபது பர்சன்டேஜ் இப்போ வேஸ்ட்டாக அந்த பத்து பர்சன்டேஜ் போகுதா? அதனால் நீங்கள் ஊருக்கு போகிறீங்களோ எங்கேயாச்சும் வெளியே போகிறீங்களோ அட்லீஸ்ட் ஒரு ஐம்பதுக்கு மேலே நிறுத்திட்டு போங்க. இன்கேஸ் ட்ரைனேஜ் ட்ரை ஆனாலும் உங்களுக்கு அங்கே சேஃப்டி. ஸோ இதெல்லாம் நான் ஃபீ நான் ஊருக்கு போகிறப்ப பார்த்துட்டு ஓகே நான் நோட் பண்ணிட்டு இப்போ ஃபோட்டோ எடுத்துட்டு எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா நான் ஒவ்வொரு டைம் செக் பண்ணுவேன், நீங்களும் செக் பண்ணுங்கள். நம்ம வெஹிக்கிள் ஏன்னா நல்லா இருக்கா இல்லையான்னு நம்ம ஓட்டுற நம்மளுக்கு தான் தெரியும். மேலோட்டமாக பார்க்குறாங்க ஓகே ஓலா சூப்பராக எல்லா பிராண்டும் சூப்பராக இருக்கிறா, ஏத்தரோ ஐக்யூபோ எல்லா பிராண்டாக இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பேட்டரியை லைஃப் வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். நம்ம டே டு டே நம்ம ஓட்டுறப்ப இவ்வளோ ட்ரை ஆகுதா, இவ்வளோ கிலோமீட்டருக்கு இவ்வளோ கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றா செக் பண்ணுங்கள். நான் இப்போ ஈகோ மோடில் ஒரு டைம் நீங்கள் லாங் டிரைவ் போய் பாருங்கள், நம்ம வண்டியை எப்படி தான் இருக்குது பேட்ரி அப்படின்னு. நீங்கள் இன்கேஸ் நீங்கள் ஏதாச்சும் லாங் போகிறீங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் பர்சனாக தான் போகிறீங்கன்னா ஜாலியாக போயிட்டு வாங்க. ஒரு ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க, இவ்வளோ கிலோமீட்டர் இவ்வளோ ஓடுது, இவ்வளோ கிலோமீட்டர் இவ்வளோ ட்ரைனேஜ் ஆகுது. ஏன்னா இது வந்து இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும். இன்கேஸ் இவ்வளோ குறையுது அப்படின்னா நான்லாம் டே பை டே செக் பண்ணிவிட்டு நம்ம தான் கூகுளில் நோட்ஸ் இருக்குது அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபோட்டோக்கு போக வேணாம், நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம பேட்ரி எவ்வளோ குறையுது எவ்வளோ கிடைக்குது. இன்கேஸ் இது ஒரு ஜாலியான மூமெண்ட்டு. ஏன்னா நம்ம வெஹிக்கிள் வந்து இவ்வளோ கிடைக்குது அப்படின்னு நம்ம பெரிய ஸ்டேட்டஸ் மட்டும் போட்டு விடலாமே. அதெல்லாம் தாராளமாக, ஏன்னா ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து எடுத்துருக்கோம். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே, அவங்களுக்கும் நம்ம செக் பண்ண மாதிரி இருக்கும். இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஓ இவ்வளோ கூட்டி இருக்கோமா, நம்ம இவ்வளோ எடுத்திருக்கோமா, இதெல்லாம் ஒரு மெமரிஸ் நம்ம ரெக்கார்டை பொறுத்த வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளக் பாயிண்ட்டு இது ஒரு மெயினான ரீசன். ஏன் சொல்ல மாட்டீங்கன்னா தெரில. ஓலா சைடு ஆக்சுவலி நம்ம யூஸ் பண்ணுற six amps plug point use பண்ணுறல வீட்டில், தயவு செஞ்சு அதில் சார்ஜ் போடாதீங்க. ஒரு எக்ஸ்ட்ரா கனெக்ஷன் கொடுத்து சிக்ஸ்டீன் ஆம்ஸ் ப்ளக் பாயிண்டில் போடுங்க. சிக்ஸ் ஆம்ஸில் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் போடலாம். ஆக்சுவலி இப்போ நீங்கள் ஒரு இருபது பர்சன்டேஜ் சார்ஜ் போடுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆகும். அஞ்சு டு அஞ்சரை மணி நேரம் ஆகும். அஞ்சரை மணி நேரம் அந்த சிக்ஸ் ஆம்ஸ் ப்ளக் பாயிண்ட் ஏறிச்சுன்னா ப்ளக் பாயிண்ட் நீங்கள் எல்லாம் நோட் பண்ணி பாருங்களேன். உங்கள் வீட்டில் அந்த கருப்படிச்ச மாதிரி இருக்கும். நான் சைடில் போடுறேன். ஆக்சுவலி நான் எல்லாம் வந்து ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மூவாயிரம் கிலோமீட்டரில் அதை கண்டுபிடிச்சேன். அந்த ஸ்மார்ட் ப்ளக் வாங்குறதுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன். அப்போ தான் தெரிஞ்சிச்சு, ஓகே நம்ம இதில் போடக்கூடாது அப்படின்ட்டு. தயவு செஞ்சு அந்த ஸ்மார்ட் ப்ளக் வந்து சிக்ஸ்டீன் ஆம்ஸ் தான். ஸோ நீங்கள் எக்ஸ்டர்னல் பாக்ஸ் வச்சு சிக்ஸ் ஆம்ஸ்லேயே இருந்தாலும் எக்ஸ்டர்னல் பாக்ஸ் வச்சு சிக்ஸ்டீன் ஆம்ஸில் மாற்றி போடுங்க. தயவு செஞ்சு இது ஒரு பெரிய இஷ்யூ. இதை நிறைய பேர் வந்து வீட்டில் போட்டுகிட்டே யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ தெரியாது, நம்ம ஒரு சார்ஜர் ஒரு ஒரு பதினஞ்சாயிரம் ப்ரைஸ் ஏதாச்சும் போச்சு, ஹீட் ஆகி போச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு பதினஞ்சாயிரங்கிறத நம்ம நார்மல் டே டு டேட்டில் ஒரு பெரிய விஷயம். இந்த சார்ஜர் வந்து தயவு செஞ்சு பார்த்து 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 யூஸ் பண்ணுங்க. எடுத்து டொம்மு டொம்முன்னு போகிறேன். பக்கத்துக்குலாம் வச்சு வச்சு நான் பிடிச்சி திட்டி விட்டேன். என்னன்னா ஒரு ஒரு கேரே இல்லை. சார்ஜ் போடுற வரைக்கும் அந்த சார்ஜர் போட்டால் தூக்கி போட்டுருவாங்க. அது அடுத்த டைம் சார்ஜ் போடுறது ஓகே பேட்ரி அப்படின்ட்டு. தயவு செஞ்சு அது அது ஒரு பொருள், அதுதான் நம்ம வண்டிக்கு வந்து ரீசார்ஜபிள். ஸோ அதை பாதுகாப்பாக வைங்க. நிறையா அழுக்கு பிடிச்சிருக்கு, அதெல்லாம் அப்பப்போ தொடைங்க. அவங்க அதை விட பெரிய வேலை இல்லை. சும்மா தின்னர் ஒரு நூறுரூவாய்க்கு ஒரு பாட்டில் இருக்கா, ஜஸ்ட்டு வாங்கிட்டு வந்து தொடைங்க. நான் ஒரு வீடியோவாக போடுறேன் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்ட்டு. தயவு செஞ்சு சின்ன விஷயங்கள் நான்லாம் அப்பப்போ தொடச்சிட்டு இருப்பேன். பட் இதெல்லாம் வீடியோ போடணுமான்னு தோணும், பட் அதெல்லாம் போடுறதில்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நம்ம இளவட்ட பசங்கள், நான் ஏன்னா நானே அப்படி தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். என்னன்னா அந்த பெரியவங்க வந்து மேக்ஸிமம் நார்மல் ஈகோ மோடு தவிர ஓட்ட மாட்டாங்க. இந்த சின்ன பசங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹைப்புக்காக ஹைப்பர் மோட் ஸ்போர்ட்ஸ் மோட் ஓட்டுவீங்க. தயவு செஞ்சு ஓட்டுங்க, தப்பே கிடையாது. கண்டினியூட்டியாக ஓட்ட வேண்டாம். என்னன்னா உங்களுக்கு ஸ்போ அந்த பவர் வந்து ரொம்ப பூஸ்ட் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. நூற்றி பதினாறு கிலோமீட்டர் போகுது அப்படின்னா அந்த பேட்டரி எவ்வளோ எனர்ஜி எனர்ஜி எடுத்து கொடுக்குது அப்படின்னா ஸோ சீக்கிரமாக பேட்டரியோட லைஃப் வந்து ட்ரை ஆக ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் இது. இதை நம்ம நம்ம பா நம்ம பார்த்து பார்த்து யூஸ் பண்ணது. இப்போ ஈகோ மோடில் இப்போ நீங்கள் லாங் ரேஞ்ச் எந்த ஒரு அவசரம் இல்லை, பொறுமையாக தான் போகும் அப்படின்னா ஈகோ மோடை போட்டு க்ரூஸ் போட்டு ஓட்டுனீங்கன்னா அப்படியே ராஜா மாதிரி காற்று ஹெட்செட்டை போட்டு ஓட்டணும்னா ஆடாடாடா அப்படி இருக்கும். நல்லா ஒரு பரவாயில்ல. ஈகோ மோடை போட்டு க்ரூஸை போட்டு, ஏன்னா இப்போ தான் க்ரூஸ் எனேபிள் ஆயிடுச்சு. க்ரூஸை போட்டு ஒரு நாற்பதுல ஒரு முப்பத்தஞ்சு வச்சு ஓட்டி விட்டோம்னா பேட்ரிக்கு பேட்டரியும் சேஃபு, இன்னொரு ஈகோ மோட் ஓட்டினா கிலோமீட்டர் அதிகமாகும், நம்ம ஜாலியாக போன மாதிரியும் இருக்கும். இதுங்க நார்மல் மோட ஒரு எமர்ஜென்சி நார்மல் மோட்டு தான் மேக்ஸிமம். ஒரு சில டைம் ஸ்போர்ட்ஸ் ஹைப்பர் ஓட்டு இருக்குது. பட் அதை கண்டினியூட்டியாக ஓட்டினீங்கன்னா என்ன ஆகுனா பேட்டரியோட லைஃப் ட்ரை ஆக ஆரம்பிக்கும். சீக்கிரமாக பவர் ஏற்ற இறக்க ஏற்ற இறக்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் எங்கள் பா அதை சொன்னால் தெரியுமா தம்பி பக்கத்து வீட்டில் ஐம்பது பர்சன்ட் சார்ஜ் போடுவான், ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவான், பத்து பர்சன்ட் கொண்டாந்து நிறுத்துவான். அந்த ஷில்லாகவே விடுறது கிடையாது. தயவு செஞ்சு நிறைய பேர் இதை பண்ணுறீங்க, பட் தெரிய மாட்டேங்குது. இதோட விளைவுகள் ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு வருஷம் உழைக்கிற பேட்ரி ஒரு மூணு வருஷத்தில் போகிறப்போ இல்லை ரெண்டரை வருஷத்தில் போகிறப்ப தான் ஓகே இந்த தப்பெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். தயவு செஞ்சு ஒரு எழுபது எண்பது போட்டுட்டு யூஸ் பண்ணுங்கள். பிலோ டுவெண்ட்டிக்குள்ளே எடுத்துக்கங்க, அதுக்கு மேலே போக வேண்டாம். இந்த கண்டினியூஸாக ஐம்பது டு முப்பது ஓட்டி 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 விட்டு ட்ரை பண்ணுறப்ப பேட்ரி போய் அது சீக்கிரமாக போயிடும். அதை தப்பு பண்ண வேணாம். அடுத்து பார்த்து இன்னொன்று, பைக்கை ஸ்டார்ட் பண்ண உடனே நான் அது வண்டி வாங்க ரெண்டாவது நாளே ஃபீல் பண்ணிட்டேன். நீங்கள் இப்போ பெட்ரோல் பைக்னா எடுத்துன்னு பிக்கப்புக்காக ஃபுல்லாக முறுக்குவீங்க இல்லையா, டக்குன்னு முறுக்கிறப்ப என்ன பவர் நமக்கு கிடைக்கும், பெட்ரோல் அதிகமாக எடுக்கும், மைலேஜ் கம்மியாக கொடுக்கும். இதனோட இதே தான் எலக்ட்ரிக் பைக்கில் இருக்கும். நீங்கள் த்ராட்டில் மெதுவாக கொடுத்தீங்கன்னா அளவான எனர்ஜி கொடுக்கும். இதில் டக்குன்னு முறுக்குனீங்கன்னா ஸோ அங்கே ரெண்டு ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பர்சன்டேஜ் வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு பர்சன்டேஜ் எடுக்கும், சல்லுன்னு எடுத்துடும். எதுக்கு தேவை அவ்வளோ அவசரமாக? நம்ம ஒன்றும் அவசரமாக போய் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. த்ராட்டில் மெதுவாக கொடுங்க. இது இப்போ என்னென்னா இது வந்து ஒரு ஒரு மெயினான இது நான் நிறைய டைம் சொல்லணும், நிறைய பேர்த்துக்கு நான் சொல்லியிருக்கேன். பைக்கில் பார்க்குறப்ப த்ராட்டில் மெதுவாக கொடுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு பொறுமையாக கொடுக்கலாம். அப்போ வந்து பேட்டரி வந்து அது அதுக்கு தகுந்த மாதிரி மோட்டர் எடுக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோ கூட ரெஸ் பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் ரெஸ்பான்ஸ் கொடுத்து ஓகே அவங்களுக்கு தேவைப்படுது போல் அப்படின்ட்டு. அதே மாதிரி அதிகமாக வந்து நம்ம ஹைப்பர் சார்ஜ் போட வேணாம், போடுங்க தப்பு இல்லை, அதிகமாக போட வேணாம், சீக்கிரமாக சார்ஜ் ஏறும். அதே மாதிரி பர்மிஷன்ஸ் அந்த hill hold assistant, security, safety எல்லாமே இருக்கும் செட்டிங்ஸில், அதை எனேபிள் பண்ணி வைங்க. ஏன்னா நிறைய பேர் மூவர்ஸ் அப்டேட் பண்ணிட்டீங்க, அதை எனேபிள் பண்ணல. தயவு செஞ்சு எனே எனேபிள் பண்ணி வைங்க. ஏன்னா இன்கேஸ் யாராச்சும் நம்ம வண்டி தெஃப்ட் பண்ணுறாங்கன்னா அலாரம் அடிக்கும், நம்ம மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. எனக்கு நான் தெரிஞ்சு ரெண்டு மூணு பேருக்கு ஆன் பண்ணி கொடுத்துருக்கேன். பண்ணல பண்ணியிருந்தால் ஓகே, பண்ணாதவங்களுக்கு அதை சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ள அந்த அண்டர்ஸ்டீ ஸ்டோரேஜ் இருக்குது இல்லைங்களா, முப்பத்தி ரெண்டு லிட்டர் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி கொடுத்துருக்கேன் இல்லையா, உள்ள வெறும் பேப்பரை தான் கொடுத்துருக்கேன். ஒரு நூடுல்ஸ் மட்டும் ஒரு நூறுரூவாயோ நூற்றம்பது ரூபாயோ ஒரு ஷேப்பு கட் பண்ணி உள்ளே வைங்க. திங்ஸ் ஏதாச்சும் வைப்ரேஷன் வந்தால் அது ஆடாமல் இருக்கும். நான் ஆல்ரெடி நோ ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இதெல்லாம் சின்ன சின்னது இது. அடுத்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி ரேஞ்ச் டெஸ்ட் பண்ணுங்க. எவ்வளோ கிடைக்குது, ஒரு சார்ஜுக்கு எவ்வளோ கிடைக்குது, அதை இப்போ ரீசெட் ஆப்ஷன் கொடுத்துருக்கானே அதை வச்சு ரீசெட் பண்ணிட்டு ஒரு சார்ஜுக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னு செக் பண்ணுங்கள். அடுத்து வந்து இன்னொன்று என்ன சொல்ல மாட்டேனே, அவ்வளோதான், மேக்ஸிமம் எல்லாமே சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த விஷயம் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாருமே வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம். இல்லை இந்த இந்த விஷயத்தை நம்ம தான் தெரிஞ்சிருங்க, ஓகே சூப்பர் அப்படின்னா நூறு பர்சன்டேஜ். ஏன்னா என்னை இந்த வீடியோ பார்த்துட்டு அட்லீஸ்ட் ஒருத்தராவது இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா உங்களுக்காக ரிஸ்க் எடுத்து இங்கே பாருங்கள், ஆக்சுவலி வந்து ஒரு நாலு அஞ்சு ஏழு பேப்பர் எடுத்து அதில் ஷார்ட் ஓப்பன் எத்தனை பேப்பர் கசகசன்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு ஷார்ட் மாதிரி போட்டு ஏன்னா நான் அனுபவிச்சது இதெல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களோ இல்லை அவங்க தெரிஞ்சவங்களோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ Electric Vehicle வச்சுருக்காங்க, எந்த இது இப்போ நான் சொன்னதை வந்து எல்லா பிராண்டுக்கும் பொருந்தும். நான் ஒரு காமனாக, ஏன்னா ஒரு இப்போ ஓலாவுக்கு மட்டும் நான் சொல்லலை, ஒரு காமனாக எல்லா வெஹிக்கிளுக்கும் இந்த இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களும் பொருந்தும். ஏன்னா நம்ம பேட்ரி நம்ம ஒவ்வொரு காசும் நம்ம சம்பாரித்து இஎம்ஐ கட்டி இந்த வண்டியை சொந்தமாக்கு. ஏன்னா ஒரு அட்லீஸ்ட் ரெண்டு வருஷம் போட்டிருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு காசும் நம்மளுது. நம்ம வண்டியை நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும். தயவு செஞ்சு பார்த்துப்பீங்கன்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்காக நிறைய வீடியோஸ் புதுசு புதுசாக கலெக்ட் பண்ணி, ஏன்னா இந்த விஷயங்கள் நான் வந்து நிறையா யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன், அதிகமாக யாரும் சொல்லலை. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, bye.